10ஆம் ஆண்டு.
ஓ, ஒரு 10ஆம் ஆண்டு பிள்ளை இதை தான் கொண்டு போனது.
ம்
வெக்கத்தில் பிள்ளை வெயிட் தானே. அப்போ அருகுதான்னு சொல்லி தங்கச்சிட்ட பேக்கை வேண்டி கொண்டு இவர் தங்கச்சிட்ட கொடுத்தது.
ம் ம்
அப்போ சொன்னா இன்றைக்கு அறநெறி போகிறேன்னா எனக்கு இந்த பேக் வேண்டாமன்ட்டுட்டு.
ம் ம். ஸோ இதில் பாருங்கள், வெளில ஜன்னல் எல்லாம் இப்படி வச்சிருக்கணும்னு சொல்லி. சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். நாங்கள் இப்போ வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து முறிப்புன்ற இடத்துல வந்து நிற்கிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு ஒரு அக்கா ஒரு 4 நாளைக்கு முதல்லேருந்து கால் பண்ணியிருந்தவா. இனியில்ன்ற ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கிறதாகவும் வந்து உணவு ரீதியாகவும் பல கஷ்டங்கள், அது மட்டும் இல்லாமல் வந்து பிள்ளைகளோட படிப்பு விஷயத்தில் வந்து பிள்ளைகள் கஷ்டத்தின் மத்தியால் வந்து பெரிய இடர்களை சந்திக்கிறதா வந்து என்கிட்ட வந்து சொல்லியிருந்தவா. கிழிஞ்ச புத்தக பேக், ஒரு புத்தக பேக்கை தான் 2 பிள்ளைகள் மாறி மாறி கொண்டு போகிறாங்க. ஸோ அப்படி சொல்லியிருந்தா. அது மட்டும் இல்லாமல் சைக்கிளே இல்லாமல் நடந்து போகிறாங்க. நிறைய தூரம் வந்து சைக்கிள் இல்லாமல் வந்து நடந்து போகிறது வந்து வேதனையாக சொல்லியிருந்தா. அப்போ நான் சொன்னேன், சரி படிப்பு விஷயம் சம்மந்தமானு சொன்னால வந்து ஓகே வாரணக்கான்னு சொல்லியிருந்தோம். ஸோ இன்றைக்கு இந்த இடத்தால வந்து வந்திருந்து நாங்கள் இன்னொரு குடும்பத்துக்கு உதவி செய்யலாம்னு சொல்லி அப்போ அக்காயம் ஒருக்கா சந்திச்சுட்டு போகலாம்னு வந்திருக்கிறோம். ஸோ அக்காட பிரச்சனைகள் என்ன மாதிரி ஒருக்கா விசாரிப்போம். விசாரிச்சுட்டு வந்து ஸ்ரீராமச்சந்திரன் அண்ணா குடும்பம் வந்து செஞ்ச ஒரு சின்ன உதவி, கனடா நாட்டிலேருந்து தந்த உதவி, அதாவது வேறு குடும்பங்களுக்கு தந்ததில் வந்து இப்போ என்னட்ட மிஞ்சி இருக்கிற பணத்தை வந்து இந்த குடும்பத்துக்கு நான் கொடுத்து போட்டு போகிறேன். ஸோ மேலதிகமாக வந்து இந்த குடும்பத்தினுடைய கஷ்டங்களை பார்த்து அவர்களுக்கு என்ன மாதிரி உதவி செய்யலாம்ன்றதை பொறுத்து இந்த பார்ப்போம். முடிஞ்ச உதவியை நீங்களும் அவர்களுக்கு செய்யணும்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்குறோம். தொடர்ச்சியாக வீடியோவோட இணைஞ்சு கொள்ளுங்க. அக்கா
வாங்க.
தம்பி வெக்கப்படுறாரு உங்களுக்கு என்ன? சரி ஓகே. சுகமாக இருக்கிறீங்களா அக்கா? அக்கா ம் ஆமாக்கா.
வணக்கம், நான் கிளிநொச்சி முறிப்பில் இருந்து கதைக்கிறோம். எனக்கு என் பிள்ளைகளுக்கு உதவி செய்ய சொல்லி நான் உங்களோட முன் வந்து வாரேன்.
ம்
ஏனெண்டா என் பிள்ளைகளுக்கு படிப்புக்கு ஏற்றிறக்க ஒரு சைக்கிள் வேணும்.
ம் ம்
சைக்கிள் ஒன்று, மற்றது பிள்ளைகளுக்கு ஒரு புத்தக பேக்கு இல்லை, ஒரு கிழிஞ்ச பேக்கில் தான் கொண்டு தெரியுது.
ம்
அவருக்கும் ஒரு மேசன் வேலை செய்கிறவர் தான். அவருக்கு ஒரே வலிப்புகள் வாரது.
ம் ம்.
வலிப்பு வந்து இன்றைக்கு மேலே இருந்து விழுந்து இன்றைக்கு கை காலில் புண்ணுல இன்றைக்கு வேலை செய்யாமல் சமைச்சு கொண்டு தான் இன்றைக்கு அவர் இருக்கிறார். அங்கே நின்று வேலைகளுக்கு செய்யலாம்.
ஆ எங்கே ரெண்டு வேலை செய்கிறார்?
மன்னாரில் நின்று வேலை செய்கிறார்.
ஆ
மன்னாரில் வேணா இப்போ சொன்னவர் சமையுங்க நீங்கள், உங்களுக்கு சம்பளம் தரலாம்னு சொல்லி அவர் சமைக்க விட்டுக்கிறாரு.
ஆ வேலை செய்கிற இடத்துல விழுந்ததால் வந்து இப்போ சமைக்கல் மாற்றிருக்காங்க.
இது ஓ விழுந்ததால் ஓ ஓ வேலை செய்யலாத சமையுங்கன்னு சொல்லி விட்டுருக்கு.
ஓகே. ம் ம்
அப்போ ஒரு குளிச்சு முழுகிறதுக்கு ஒரு கிணறு இல்லை எங்களுக்கு.
ம் ம்
வயலில் கொஞ்சம் தண்ணி போட்டால் தான் நாங்கள் போய் தண்ணி எடுத்தானே குளிச்சானே கொண்டானே.
ம் ம் ம்
எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் மாதிரி எங்களுக்கு ஒரு உதவி செய்தால் எங்களுக்கு மாட்டை கிட்ட தந்தாலும் நாங்கள் ஒரு வாழ்வாதாரமாக அதுலேயாவது நாங்கள் நல்லா முன்னேறுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக பாலை எடுத்து கொடுத்தா அதை செய்யலாம்.
ம் ம்
மற்ற எங்களுக்கு செய்யாத கொஞ்சம் கஷ்டம் தான். எங்கள் அம்மாக்களும் எங்கே எங்கே தெருங்கள் காசு வேறு எங்கே இருந்து அனுப்பினா தான் எங்களுக்கு வீட்டு சாப்பாடு சீவியங்கள் எல்லாத்துக்கும் போகுது.
ம் ம்
நீங்களும் கொஞ்சம் எங்களுக்கு உதவி சாப்பாடுகளுக்கும் கொஞ்சம் உதவி செய்தால் அந்த பிள்ளைகளுக்கு புத்த பேக்களையும் வேண்டி தந்து ஒரு சைக்கிளும் பண்ணி தந்தால் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும்.
ம் ம்.
ஒரு வாழ்வாதாரம் மாதிரி தந்து.
ஓ இப்போ நீங்கள் வந்து இப்போ என்னென்னு சொன்னால் ஏதோ கேட்கணும்னு நினச்சினா மறந்து போனேன். இப்போ அன்றாடம் வந்து உங்களால் வந்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குதா ஒவ்வொரு நாளுமே மூன்று?
ஓ எங்களுக்கு ஏதோ ஒரு நேரமான ஒரு நேரம் சும்மா நோமலாண்டாலும் நாங்கள் சாப்பிட்றோம். எங்களுக்கு ஒரு மாதிரி மரக்கறினாலும் ஒரு மச்சங்களை வேண்டி நான் சாப்பிடாட்டிக்கு மரக்கறியாத ஏதோ வேண்டி எங்களோட சீவியம் போய் கொண்டு தான் இருக்குது.
ம் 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 ம்.
இப்போ தம்பி எத்தனையாம் வகுப்பு படிக்கிறார்?
தம்பி 10ஆம் ஆண்டு படிக்கிறான். அவ அடுத்த வருஷம் ஸ்காலர்ஷிப் ஒரே வகுப்பு கொண்டே கொண்டே பிள்ளைய விடுறது.
ம். இன்னொரு பிள்ளையும் இருக்கிறாவா? ஆ.
ஓ 4ஆம் ஆண்டு படிக்கிறா. அவள் இப்போ வகுப்புக்கு போயிட்டான், கொண்டே விட்டுட்டு வந்தான் அப்படியே.
ம் ம் ம். ஆ ஆ.
அப்போ அவாக்கு தான் முக்கியமாக ஒரு சைக்கிள் எனக்கு தேவையாக இருக்குது ஏற்றி இறக்குறதுக்கு பிள்ளைக்கு.
இப்போ உங்களோட இவ்வளோ காலத்துக்கு சைக்கிளே இல்லையா?
இல்லை சைக்கிளே இல்லை.
ஒரு சைக்கிளே இல்லை.
ஒரு சைக்கிள் பழைய இடம் போய் வீட்டுக்கு கிடக்குது.
அப்படியா?
ஓ திருத்தி இல்லாமல் சைக்கிள் டயர் ரிப்பில் இருந்து ரிம்மிலேருந்து எல்லாம் போடணும்.
அது என் திருத்தியில் அதான்? அப்படியா?
அப்படியே கிடக்குது. இந்த பார் சைக்கிள் ஒன்று கிடக்கு வீட்டுக்கு.
ம் ம் ம்
அம்மா வீட்டே தானே அதுவுமே கொண்டு வச்சிருந்தா அது பழுதா போய் கிடக்குது.
ம் ம் ம்.
அதாவது திருத்த வசதி இல்லாதால அப்படியே வீட்டில் இருக்குது சைக்கிள். இந்த வீடு கிளம்பி இப்படி சீரழிஞ்சு கொங்கிரீட்டு போடையில் நிலம் இழுக்கையில் வீட்டு வேலை ஒன்றுமே இல்லை.
இது வீட்டு திட்டத்தில் கட்டின வீடு தானே நீங்கள்?
ஓ 5 லட்சம் ரூபா வீட்டு திட்டம் அந்த வீடு தானுங்கிற அதால் அப்படியே சீரழிஞ்சு போய் கிடக்குது. வீடெல்லாம் கட்டாமக்கலாம், கதவுகளுமே இல்லை, பாதுகாப்பு இல்லாமல் தான் வீட்டுக்கு கிடக்குறது.
ம். ஜன்னல் எல்லாமே தரப்பாலால் போட்டிருக்கீங்க.
ஓ சும்மா தரப்பாலாம் அடிச்சு விட்டுருக்கு. உள்ள கொங்கிரீட் போடாமல் கூட 2.5 கிடக்கு.
ம் ம் ம்
மற்றது கொங்கிரீட் போட்டபடி தாங்க கொண்டு பூச்சி வேலைண்டா என்னண்டே தெரியாது எங்களுக்கு. கரண்ட் கூடி எங்களுக்கு சமுத்தி இதால தான் எங்களுக்கு கரண்ட்டும் தந்தது.
ம். கரண்ட் வந்து இதுக்கு கரண்ட் வந்து சமுதாயம் இலவசமாக தந்தாங்களா உங்களுக்கு?
ஓ ஓ இலவசமாக சமுத்தியால் தந்தது.
ஓகே.
நாங்கள் கொடுக்க எங்களுக்கு பேர் வந்து நாங்கள் எடுக்க வயரிங் வேலை செய்யலேண்டு பிறகு வேண்டிய ஒன்றை விட்டு அண்ணா தான் உதவி செய்து வயரிங் வேலை செய்து நாங்கள் போய் அந்த சமுத்தியால் இலவசமாக வந்து கரண்ட் பூட்டி தந்துச்சு எங்களுக்கு.
ம் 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 ம்.
இப்படியே தான் இருக்குது.
அப்போ தம்பி கிரேட் 10ஆ? படிப்பு ரீதியாக நீங்கள் என்ன கஷ்டங்களை அனுபவிக்கிறீங்க படிக்கிறது?
சரி.
சைக்கிள்
சைக்கிள் இல்லையா? சரி, சைக்கிளில் வந்து இல்லாமல் நடந்து தான் போகிறீங்களா? இங்கேருந்து நிறைய தூரமாக உங்களோட பள்ளிக்கூடம்?
இது கொஞ்சம் தூரம் டியூஷனுக்கு போவாங்க.
ஆ, டியூஷன் எங்கே போகிறீங்க?
டியூஷன் இந்த உருத்துட வரம் கேட்டது சைக்கிள் இல்லை கொண்டே விடுறதுக்கு பிள்ளைய.
சுடலைக்காங்கால.
உருத்திரபுரம் எந்த டியூஷன்?
இப்போ எங்கேயோ கட்டியிருக்கேன் என் பிள்ளைகளை கொஞ்சம் படிப்பிக்கிறதுக்குன்னு சொல்லி கேட்டவ நான் சைக்கிள் இல்லாதால தான் பிள்ளை போகாமல் இருக்குது.
ஆ, அங்கே தான் நாங்கள் ஜெயிச்சிருக்கோம் போலக்கா. அந்த டியூஷன் சென்டர் நாங்கள் தான் கட்டியிருக்கோம் இலவச சைக்கிள் இல்லையா?
ஆ ஓ ஓ
ஓகே, அப்போ தம்பி அனுப்பி விடுங்க. நான் சைக்கிள் எதுவும் கிடைச்சா உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணால் நீங்கள் உங்களுக்கு சொல்லி விடுறோம், நீங்கள் வாங்க என்ன. ஓகே, அங்கே இலவசம் தானாக்கா? எல்லாமே நாங்கள் படிக்கிற கொப்பிகள் அதெல்லாமே வந்து இலவசமாக கொடுப்பாங்க யூஎன் ஃபவுண்டேஷன் என்ற ரீதியால்.
நான் பிள்ளைகளுக்கு கொப்பி கூடி நான் அந்த ஒவ்வொரு இடத்துலையும் கதைச்சு கதைச்சு தான் வேண்டி வேண்டி ஒவ்வொரு வருஷமும் கொப்பி தான் வேண்டி கொடுக்குறேன் நான் பிள்ளைகளுக்கு. இவர் ஒரு நாள் பார்த்து எங்களோட பிள்ளைகளுக்கு கொப்பி வேண்டி கொடுக்க இல்லை, நான் இப்படியே திரிஞ்சு தான் வேண்டி கொடுக்குறேன்.
ம் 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 ம். சரி, அப்படி நீங்கள் ஒரு புத்தக பேக்கு இப்போ வச்சுருப்பீங்கண்ணே, அதை எடுத்துன்னு வாங்க பாப்போம்.
அந்த அடுத்த வழியால் ஒளி இருக்கணும் தங்கச்சி. உருத்திரவரத்தில் கூடி நான் போய் அந்த உதவுங்கரங்கள்
ம். ஓ, உதவும் உறவுகளா?
ஓ
எதில் உதவும் கரங்களா? உதவும் உறவுகள் என்ன?
உதவு ஓ அங்கே போய் நான் கதைச்சி ரெண்டுக்கும் கொப்பி வேண்டினேன்.
உதவும் உறவுகளோ? ஆ, இங்கேருந்து அவ்வளோ தூரம் போய்.
நடந்து போனேன். அங்கேருந்து அங்கே நடந்து கேட்டு கேட்டு நடந்து போனேன். பஸ் பிரச்சனை அதை அடிக்கடி.
ம்.
அப்போ கதைச்சு கேட்டு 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 போய் ரெண்டுக்கும் கொப்பி பண்ணி இங்கே வச்சுருக்கேன். அடுத்த வருஷம் பிள்ளைய கொடுத்து விட்றதுக்கு.
இப்போ உங்களுக்கு இதில் பக்கத்தில் டியூஷன் சென்டர் ஒன்றும் இல்லையா?
இங்கே இருக்குங்க காசு இல்லை கொடுக்கணும்.
காசுக்கா நடக்குது இப்போ இதெல்லாம். இப்போ ஒரு உத்தரவுக்கு வான்னு சொன்னால்.
ஓ அடுத்த வருஷம் பிள்ளை கொலசிப்புக்கார பிள்ளைக்கு கூடி இங்கே இதைத்தான் பிள்ளை கொண்டு போகுது.
ம். 10ஆம் ஆண்டு என்ன?
ஓ ஒரு 10ஆம் ஆண்டு பிள்ளை இதை தான் கொண்டு போனது.
ம்
வெக்கத்தில் பிள்ளை வெயித்தானே அப்போ அருகுதாண்டு சொல்லி தங்கச்சிட்ட அங்கே பேக்கை வேண்டி கொண்டு இவர் தங்கச்சிட்ட கொடுத்தது.
ம் ம்
அப்போ சொன்னா இன்றைக்கு அறநறி போகிறேன்னா எனக்கு இந்த பேக்கு வேண்டாமன்ட்டுட்டு தன் மற்ற பேக்கை வேண்டி கொண்டு போகிறோம் இதை வச்சுட்டு.
ம் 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 ம். ஆ, அவள் தனியாக எங்கேயும் போய்க்க வெற்றி பேக்கை வாங்கிட்டு போகிறது, மாறி மாறி கொண்டு போகிறது.
இது ஓ ஓ மாறி தான் கொண்டு போகுது ரெண்டும்.
ம் ம் சரி, ஓகே.
இந்த பேக்கை தான் கொண்டு போகுது. இவருக்கு வெயிட் தானே 10ஆம் ஆண்டுக்கு.
இப்போ இவருக்கா இது நிறைய இப்போ அங்கே டியூஷன் சென்டர் இங்கேருந்து எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு 5-6 கிலோமீட்டருக்கு மேலேண்ணே.
ஓ தனியாக போகலா தானே.
அப்போ வந்து போகிறது கஷ்டம் இல்லை?
ஓ கஷ்டம்தான். 4-5 பிள்ளைகள்
பக்கத்து டியூஷன் சென்டர் நடக்குண்டா காசு எவ்வளோ அதுக்கு?
தெரியல எவ்வளோ அந்த என்ன அந்த பால் பண்ணை அடியில் ஒன்று நடக்குதெல்லாம்.
ம். ஓ ஓ அதில் டியூஷன் நடக்குதா இப்போ இல்லையே?
ஓ அங்கே இருக்கு, அங்கே காசு கூட.
இருக்கா? ஓகே. கூடையா?
ஓ அதால பிள்ளை.
ம். சரி சரி, நீங்கள் கவலைப்படாதீங்க. சரி, தம்பிக்கு ஒரு இப்போ என்னால் இப்போ ஒரு சின்ன ஹெல்ப் ஒன்று பண்ணுறேன் ஸ்ரீராமச்சந்திரனால தம்பிக்கும் தங்கச்சிக்கும். சரியா? என்ன ஹெல்ப் பண்ண சொன்னால் ரெண்டு பேருக்குமே ஒரு ஒரு புத்தக பேக் வாங்கி கொடுங்க. இப்போ இல்லைங்க, ரெண்டு பேருக்குமே முதலாவது புத்தக பேக் ஒன்று வாங்கி கொடுங்க.
ம்.
நான் இந்த வீடியோ வந்து சொந்தங்களோட கதைச்சு உங்களுக்கு இந்த சைக்கிள் வசதிகள் மேலதிகமாக இப்போ நீங்கள் முன்னுக்கு வரணும்னு சொன்னால் ஏதாவது வாழ்வாதாரமாக ஏதாவது ரெண்டா என்ன செய்வீங்க?
ஓ எனக்கு இப்போ மாடு ஒன்று வேண்டி தந்தீங்களேண்டா நான் மாட்டில் வளர்த்து அதுக்கு பால் எடுத்து இது கொடுத்து நான் பிள்ளைகளை பாப்பன்ற அளவு.
ம் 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 ம்.
அவரும் இங்கே அனுப்புகிற காசுல இங்கே எங்களை வீடு செய்ய போவோம்.
இப்போ அவர் மாதத்துக்கு எவ்வளோ காசு அனுப்புகிறார் உங்களுக்கு?
பிள்ளைகள் மாதம் ஒரு 15,000 காசு தான் எங்களுக்கு தெரிவார். அது சீவியம் காணாது தானே.
15,000 காசு காணாது என்ன?
பிள்ளைக்கு பள்ளிக்கிற செலவுகளுக்கு வேணும்.
ம் ம்
பெஞ்சு இடையில இத்தனை தடம் பெஞ்சில் பேனா வேண்டணும் வைக்கி.
ம் ம் ம்
அப்போ அதுகளுக்கெல்லாம் செய்யணும் கஷ்டமாக தான் கிடக்கு எனக்கு.
ம் ம்.
அம்மாக்களும் இங்கே இருந்துட்டு தெருங்கள் இருந்தால் புத்தகம் ஒரு 750 ரூபா புத்தகம் பண்ணி தர சொல்லி ஒரு ஆக்கினேன். திங்கக்கிழமை கொண்டு கட்டணுமா காசு மகளுக்கு.
அந்த ஸ்காலர்ஷிப் காரருக்குண்ணா?
ஓ அப்போ அது கேட்டு ஒரே கரைச்சாக்க அம்மாக்கள்கிட்ட தான் கேட்டேன் நான்.
ம் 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 ம்
அம்மா சொன்னா அப்போ நான் நாளை இதெல்லாம்னா நாளை கொண்டு கட்டணுமான்னு நான் டீச்சரோட வந்து கதைக்கிறேன்ட்டு ஒற்றை இதில் நிற்கிறான் பண்ணி தர சொல்லி.
ம் ம் ம். சரிக்கா, உங்களுக்கு வந்து இந்த ரெண்டு பேருக்குமே இந்த புத்தக பேக் வாங்குறதுக்கான காசை வந்து கனடாவிலேருந்து ஸ்ரீ ராமச்சந்திரன் உங்களுக்கு தந்திருக்கிறார்.
ஓ
இப்படி இந்த கூட எங்கள் முதியவர்கள் அப்படின்னு சொல்லி நிறைய உதவிகள் செய்கிறவர் என்னூடாக. அப்போ அவருடைய பணம் வந்து என்னோட மிஞ்சி இருந்தது.
ஓ
அப்போ அதை உங்களுக்கு புத்தக பேக்காக தந்திருக்கிறேன்.
ம் ஓ
சரியா? ரெண்டு பிள்ளைகளுக்கும் வாங்கி கொடுங்க. நம்ம மேலதிகமாக இந்த வீடியோ வந்து போடுறோம். உங்களோட பிரச்சனைகளை வந்து எங்களுடைய சொந்தங்கள் பார்ப்பாங்க.
ஓ ஓ
படிப்பு விஷயம் தானே, கட்டாயம் உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு முன் வருவாங்க நம்புறேன். சரி, மேலதிகமாக பார்ப்போம்.
ஓ ஓ வீட்டை பாருங்க, இப்போ பாருங்க உள்ள.
உங்களோட வீடுகளை சுற்றி பார்ப்போமா? பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டில் இருக்கிறோம். பரவாயில்ல, வீட்டு திட்டம் மூலமாக கட்டி கொடுக்கப்பட்ட வீடு தான். ஸோ இதில் பாருங்கள், வெளில ஜன்னல் எல்லாம் இப்படி வச்சிருக்கணும்னு சொல்லி இதுக்கு மட்டும்தான் கதவை போட்டிருக்கீங்க. இதுவும் சும்மா
இதுக்கு மேலே கதவு பூட்டு இல்லை, அதுவும் பழுதா போச்சு. அப்படியே சும்மா தான் இந்த ஓ இந்த இந்த லுக்கில் தான் சும்மா சாத்தி போட்டு படுக்கிறது.
தள்ளி விட்டால் உடஞ்சிரும் போல எனக்கு என்ன. ஸோ இந்த வீட்டுக்கெல்லாம் வாழலாம். கரண்ட் மட்டும் உங்களுக்கு இருக்கு இலவசமாக தந்ததால.
ஓ கரண்ட் மட்டும்தானே இருக்கு வீட்டில்.
ஓகே. ம் ம் ம். எத்தனை லட்சம் ரூபா வீட்டு திட்டம் வந்தது?
5 லட்சம் ரூபாய் 5 லட்சம் காணும்.
5 லட்சம் ரூபா. நான் காணாத எப்போ 2010 அப்படி இருந்தேன்.
2 15
2015 2015ல் 5 லட்சம் காணாது என்ன?
தந்த வீடு தான் இது.
ம் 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 ம். சரியாக்கா, அப்போ உங்களுக்கு இப்போ என்ன தம்பியாக்களோட படிப்பு விஷயங்கள், தங்கச்சியாக்களுக்கு ஒரு சைக்கிள் கேட்டுருந்தீங்க.
ஓ ஓ சைக்கிள்.
750 ரூபாய்க்கு ஒரு புத்தகம் வாங்க காசு இல்லையா உங்கள்ட்ட உண்மைக்குமே?
ஓ அந்த காசு இல்லாத தான் இருக்கிறேன். இவர் அனுப்பின காசு எங்களுக்கு இல்லை, இந்த முடிஞ்சுது.
ம் ம் ம்
ஐயாண்ட காசு அனுப்பினவர் முடிஞ்சுது. இப்போ சாமான் நிற்கிற விலைக்கு எங்களுக்கு ஐயாண்ட காசு ஒரு 10 நாளைக்கும் காணாது.
ம் ம்
அப்போ என்ன செய்யறது, முடிஞ்சது. அந்த அம்மா பேசின அவர் புத்தகத்தை வேண்டி கொடுத்துட்டு நீ சமைச்சிருக்கலாம் தானேன்ட்டு.
ம் ம் ம்.
அது முடிஞ்சது. அவர் பாராளையில் வெள்ளிக்கிழமை நான் வந்து சொன்னா அம்மா எனக்கு புத்தகம் வேணுமென்ட்டு.
ம் ம் ம்.
எனக்கு என்ன வசதி இல்லாமல் போச்சுது.
ம் ம் ம். சரி அக்கா, வேறு இப்போ தண்ணி பிரச்சனை ஏதாவது சொன்னீங்க?
தண்ணி ஒன்றுமே எங்களுக்கு இல்லை, கிணறு இல்லை வளவுக்குள்ள.
ம் ம். பக்கத்து வீடு.
ஒரு குளிச்சு முழுவ பக்கத்து வீட்டில் தான் நாங்கள் கிணறு தண்ணி அதில் மோட்டர் போட்டால் தான் நாங்கள் போய் தண்ணி எடுக்கிறோம் கொள்கிறோம்.
ம் ம்.
குளிச்சு முழுகிறதில்ல. எங்கேயும் போய் வந்து ஒரு அந்த குளிக்க இயலாது. மற்ற எங்கேயும் போகிறேன்டா குடி பிடிக்க குளிப்பேன் வேண்டிய பிள்ளை இந்த அளவு குளிக்கிறது கேட்கல தானே மோட்டர் போடுங்கண்டு.
ம் ம். ம் ம் ம்.
அப்போ அங்கே போடக்க மட்டும்தான் நாங்கள் குளிப்போம்.
ம் ம்.
தண்ணி எடுக்கிற பின்னேரத்தில் மட்டும் தண்ணி போடுவாங்க, பின்னேரம் தான் போய் எடுக்கிறது.
ம் ம்.
கரண்டுகளும் ஓ எடுத்து வைக்கிறது.
நாளைக்கு தேவையான தண்ணியை இன்றைக்கு பின்னேரமாக எடுத்து வைக்கிறது. ம். குளிக்கிறதுக்கெல்லாம் தண்ணி காசு கட்டுனீங்களா இல்லை இலவசமாக தரவில்லை?
இல்லை, இலவசமாக தருவாங்க தண்ணி.
ஆ, இலவசமாக தராங்க, பிரச்சனை இல்லை.
ஓ தராங்க.
ஓகே. உங்கள்கிட்ட எதுவும் இருந்தால் சும்மா தோட்டங்களாவது வச்சு வச்சு வளர்க்கலாமே.
கண்டு காலி வைக்கலாம் மேரிக்கு தான் அந்த தடி தண்டுல வைக்கிற வச்சு தான் இந்த மரங்கள் நிற்கிது.
ம் ம் ம்.
கிணறு இருந்தாண்டே நாங்கள் இவ்வளோ கண்டு காலியில் வச்சு எங்களுக்கு தேவைக்கே நாங்கள் தோட்டம் செய்யலாம் அளவுக்குள்ள.
ம் ம்.
கிணறு இல்லாத காரணத்துல தான் இப்படி இருக்கிறோம் நாங்கள்.
ம் ம். சரி அக்கா, நான் அப்போ ஓகே, நான் போயிட்டு வரேன். உங்களோட விஷயங்களை வந்து நிச்சயம் வந்து உங்களுக்கு உதவி கிடைக்கிறதுக்கு நாங்கள் முயற்சிப்போம்.
ஓ
யோசிக்காங்க.
ஓ ஓ
ஒரு சைக்கிள், வாழ்வாதாரம் ஒரு மாடு கட்டினீங்க.
ஓ மற்ற சாப்பாடு.
வித்தியாசமாக உங்களுக்கு இந்த சைக்கிள் பிள்ளைகள படிப்பு விஷயத்தையாவது ஏதோ ஒரு சொந்தம் உங்களுக்கு அதை நிச்சயம் செஞ்சு தரும்.
ஓ
சரியா? இன்னொரு வாழ்வாதார விஷயமாகவும் நான் கதைக்கிறேன் சொந்தங்களோட வந்து. இப்போ இந்த உங்களுக்கு 5000 ரூபா பணம் இருக்கா? இந்த 5000 ரூபா பணத்தை உங்களுக்கு கனடாவில் இருக்க ஸ்ரீராமச்சந்திரன் தான் வழங்கியிருக்கார்.
ஓ அவரு ஓ இந்த ஐயா காசு தந்ததுக்கும் என்ன பிள்ளைகளுக்கு புத்தாம்பாய்க்கு வேண்டதுக்கும் அவர் தந்ததுக்கும் எனக்கு நன்றி எனக்கு.
ஸோ அப்போ அவருக்கு ஏதாவது நன்றி சொல்ல போறீங்களா நீங்கள்? ம் சரி, நானும் வந்து ஸ்ரீராமச்சந்திரன் அண்ணாவுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். போயிட்டு வரட்டாமா?
ஓ போய் ஓ.
ஓகே, கவலைப்படாதீங்க. சரி.